ஆண்டுகளில் ஸ்டாலின் பல நாட்கள் தூக்கமின்றி தவித்திருக்கிறார். அதையெல்லாம் விட இன்றைய இரவுதான் அவருக்கு மிக மிக மோசமான இரவாக இருக்க போகிறது. உச்சநீதிமன்றம் ஸ்டாலினின் தூக்கத்தை கெடுத்து விட்டது. ஒரே நாளில் அடுத்தடுத்து விழுந்த அடியால் ஆடி போயிருக்கிறது அறிவாலயம். பொதுவாக உச்சநீதிமன்றத்தில் குட்டு வாங்கிய திமுக அரசு என நாம் சொல்வோம். ஆனால் இன்று குட்டு என்று சொல்ல முடியாது, மொத்து மொத்துவென மொத்து வாங்கி இருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இன்று உச்சநீதிமன்றத்தில் ஸ்டாலின் அரசுக்கு விழுந்த முதல் அடி கிட்னி திருட்டு விவகாரத்தில் தான். திமுக எம்எல்ஏவின் மருத்துவமனையில் ஏழை எளிய மக்களின் கிட்னிகள் திருடப்பட்ட விவகாரம் நம் எல்லோருக்கும் தெரியும். குற்றம் நடந்தது தெரிந்தும் ஸ்டாலின் அரசு வழக்கு கூட தொடுக்கவில்லை. கிட்னி திருடர்களை காப்பாற்றும் நோக்கில் ஸ்டாலின் அரசு செயல்பட்டது. இது தொடர்பான வழக்கை விசாரித்த மதுரை உயர்நீதிமன்றம் சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்து விசாரணையை முடுக்கிவிட்டது. அந்த விசாரணை நடந்தால் திமுக புள்ளிகள் சிக்குவார்கள். மனித உறுப்பை திருடி தின்னும் மனிதநேயமற்ற திருடர்கள் சிக்கிக் கொள்வார்கள். அதனால் அந்த விசாரணையை முடக்க உச்சநீதிமன்றத்திற்கு சென்றது திமுக அரசு. நாங்கள் சொல்லும் அதிகாரியை வைத்துதான் விசாரணை நடத்த வேண்டும் என்று ஸ்டாலின் அரசு சொன்னது. அதனை மறுத்த உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்ற மதுரை கிளை அமைத்த விசாரணை குழு விசாரணை நடத்த தடை விதிக்க மறுத்துவிட்டது. இது இன்று ஸ்டாலின் அரசுக்கு விழுந்த முதல் அடி. இரண்டாவதாக ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தானாக வந்து சரணடைந்த கொலையாளி என்கவுண்டர் செய்யப்பட்டது தொடங்கி செல்வ பெருந்தகை மீதான சந்தேகம் வரை பல குழப்பங்கள், மர்மங்கள் இருக்கிறது. சமீபத்தில் இந்த வழக்கு நேர்மையாக விசாரிக்கப்படவில்லை, இதில் அரசியல் தலையீடு இருக்கிறது என்பதை உணர்ந்த சென்னை உயர்நீதிமன்றம் வழக்கை சிபிஐக்கு மாற்றியது. சிபிஐ விசாரித்தால் என்ன நடக்கும்? திமுகவை தாங்கி பிடிப்பதே என் வாழ்நாள் கடமை என வாழ்ந்து வரும் உலகமகா உத்தமர் 5 கட்சி செல்வ பெருந்தகை விசாரிக்கப்படுவார். அது திமுக கும்பலுக்கு ஆபத்தாக அமையலாம். அதனால் இந்த வழக்கை சிபிஐ விசாரிக்க கூடாது என உச்சநீதிமன்றத்தில் மன்றாடியது திமுக அரசு. அதற்கு மறுப்பு தெரிவித்து சிபிஐ விசாரணைக்கு தடையில்லை என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. இது இரண்டாவது அடி. மூன்றாவது அடிதான் மிக மிக முக்கியமானது. கரூரில் 41 உயிர்கள் பலியான துயர சம்பவத்திற்கு யார் காரணம் என தெரியாமல் மக்கள் வேதனையில் இருக்கிறார்கள். அந்த வழக்கை சிபிஐ விசாரிக்க வேண்டுமென ஒரு மனு இன்று உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அதில் இரவோடு இரவாக அத்தனை பேருக்கு உடற்கூராய்வு செய்யும் வசதி கரூர் மருத்துவமனையில் இருக்கிறதா, உடற்கூராய்வுக்கு 2 டேபிள்கள் இருக்குமா என மிக முக்கியமான கேள்வியை எழுப்பி இருக்கிறது உச்சநீதிமன்றம். அது மட்டுமல்ல, சென்னை உயர்நீதிமன்றம் சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்தது குறித்தும் பல்வேறு சந்தேகங்களை, ஆட்சேபனைகளை உச்சநீதிமன்றம் எழுப்பியுள்ளது. அநேகமாக இந்த வழக்கும் சிபிஐ வசம் போக வாய்ப்பிருப்பதாக சொல்கிறார்கள் சட்ட வல்லுநர்கள். ஆக மொத்தம் ஸ்டாலினுக்கு இன்றைய விடியல் மிக மோசமானதாக.